செவன்த்தில் தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட் லெசன் ஒளியியல். ஒளினா அது வந்து ஒரு வகை ஆற்றலுங்க. இயற்கையிலையும் ஒளி கிடைக்கும், செயற்கை மூலமும் இருக்குது. இயற்கை மூலம்னா எதுங்க? சூரியன், இதெல்லாம் இயற்கை மூலங்க. செயற்கை மூலம்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பல்பு, லைட்டு, இந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து செயற்கை ஒளி மூலங்கள். ஒளி வந்து நேர்கோட்டில் தாங்க பயணிக்கும். ஒளி எந்தெந்த பொருளாக ஊடுருவும், எந்தெந்த பொருளாக எதிரொலிக்கும், சமதள ஆடிகள்னா என்ன, சமதள ஆடிகளோட பண்புகள், பிரிகை வானவில் தோன்றுது இல்லைங்களா, அதெல்லாம் பற்றி இந்த லெசனில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த லெசன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷின், நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யாருங்க? ஆன்சர் கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் இந்த லெசன் பார்க்கலாங்க. லெசன் ஸ்டார்டிங்லேயே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு இருட்டு அறைக்குள்ளே நம்ம உள்ளே போகும்போது அந்த அறை ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்கும். எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாதுங்க. ஒரு லைட் ஆன் பண்ணதுக்கப்புறம் நம்ம எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டாக எடுக்க முடியுங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு ஒளி வந்து ஒரு இன்றியமையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முக்கியமான பாயிண்ட்டுங்க, தாவரங்களுக்கு சூரிய ஒளி வந்து மிக மிக அவசியமானது. ஏன் அப்படின்னு சொன்னால் தாவரங்கள் வந்து தமக்கு தேவையான உணவை தாமே தயாரிச்சுக்கும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே பார்த்தோம். தாவரங்கள் வந்து சூரிய ஒளியின் உதவியால் காற்றிலுள்ள கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பூமியிலுள்ள நீரை ரெண்டும் பயன்படுத்தி செயற்கை நிகழ்வின் மூலம் தமக்கு தேவையான உணவை தயாரிச்சுக்கும். மனிதர்கள் வந்து தமக்கு தேவையான உணவுக்கு பிற உயிர்களை சார்ந்திருக்கிறோம். பாயிண்ட், சந்திரன் ஓர் ஒளிரும் பொருளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து சந்திரன் ஒரு ஒளியை தரும் பொருள் தான். ஆனால் வந்து அது தானாக ஒளியை, சூரியன் மாதிரி தானாக ஒளியை உமிழாதுங்க. சூரியன் கிட்ட இருந்த ஒளியை இது வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரதிபலிக்குங்க. அந்த டயக்ராம் பாரு கீழே கொடுத்துருக்காங்க. சூரியன்லேருந்து சந்திரன் ஒளியை வாங்கிக்கிட்டு சு பூமிக்கு இரவு நேரத்தில் பிரதிபலிக்குது. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், சந்திரன் ஒரு ஒளிரும் பொருளா அப்படின்னா ஒளிரும் பொருள் தான். ஆனால் சந்திரன் தாமாக ஒளியை உமிழாது, சூரியன் கிட்ட இருந்து ஒளியை பெற்று தான் ஒளியை உமிழும். ஒளிர்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உயிரி ஒளிர்தல்னா அந்த பாயிண்ட்ஸ்லேயே இருக்கு பாருங்க. உயிரினா ஏதோ ஒரு உயிரினம் ஒளியை உமிழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன நம்மளுக்கு தெரிஞ்சது பாருங்க. மின்மினி பூச்சி, ஜெல்லி மீன், சில ஆழ்கடல் தாவரங்கள், இதெல்லாம் வந்து ஒளியை உமிழும் தன்மை பெற்றுள்ளன. முன்னாடி பார்த்தோம் சூரியன், சந்திரன், இந்த மாதிரி சில உயிரி பொருட்கள்லாம் ஒளியை உமிழும். இது இயற்கையான ஒளி மூலம். செயற்கை ஒளி மூலம்னா நம்ம ஒளியை தயாரிக்கிறது தான் செயற்கை ஒளி மூலங்கள். செயற்கை ஒளி மூலங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மெழுகுவர்த்தி, சுடர் எரி விளக்குனா நம்ம விளக்கு கோவிலில் விளக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த விளக்கு, நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு, இதெல்லாம் வந்து செயற்கை ஒளி மூலங்களுக்கு எக்ஸாம்பிள். வெப்ப ஒளி மூலங்கள், வாயு ஒளி மூலங்கள் அப்படின்னு சொல்லி இருக்குங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெப்ப ஒளி மூலங்கள். சில பொருட்களை அதிக வெப்பநிலையில் வெப்பப்படுத்தும் போது அவை ஒளியை உமிழும். எக்ஸாம்பிள் பாருங்க, எரியும் மெழுகுவர்த்தி, வெண்சுடர் எரிவிளக்கு. இதோட முக்கியமான பாயிண்ட் மேலே பாருங்க. ஒரு இரும்பு கம்பியை ரொம்ப ஹீட் பண்ணிட்டே இருந்தேன்னா அது வந்து ரெட் கலர்ல மாறுங்க, ஒளியும் உமிழுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வெல்டிங் பண்ற இடத்தெல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி பார்க்கலாம். வாயு ஒளி மூலங்கள்னா மின்சாரத்தை குறைந்த அழுத்தம் கொண்ட சில வாயுக்கள் வழியே செலுத்தும் போது ஒளியை உமிழ்கின்றன. எக்ஸாம்பிள் நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு. வீட்டில் பயன்படுத்தும் குழல் விளக்கு, டியூப்லைட் சொல்கிறோம் இல்லைங்களா, அது ஒரு வகையான வாயு ஒளி மூலம் தான். பாருங்க, டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. அந்த பல்பில் வெளிப்புறம் வந்து பாஸ்பரஸ் பூசியிருப்பாங்க. அந்த மின்னோட்டம் அந்த அது வழியே மின்னோட்டம் செல்லும் போது பாதரச ஆவியை தூண்டி குறைந்த அலைநீளம் கொண்ட பு புற ஊதா கதிர்கள் உருவாகிறது. அந்த புற ஊதா கதிர்கள் அந்த பாஸ்பரஸ் பூசப்பட்ட அந்த வெளியிருக்க வெளிப்புறமாக இருக்கிற பல்பு மேலே படும்போது ஒளியை உமிழச் செய்கிறது. ஒளியின் பண்புகள்: ஒளியின் நேர்கோட்டு பண்பு, ஒளியின் எதிரொலிப்பு பண்பு, ஒளியின் வேகம், பொருட்களோடு ஒளியின் செயல்பாடு. இது வந்து நிழல் உருவாகிறது, சமதள ஆடியில பிம்பம் எப்படி தோன்றும், இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது நிறமாலை லாஸ்ட்ல பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டயக்ராம் பார்த்துக்கலாங்க. ஒரு மரம், ஒரு அடர்ந்த மரம் இருக்குன்னா அந்த மர கிளைகள் வழியே சூரிய ஒளி செல்றதை நம்ம நிறைய டைம் பார்த்துருப்போம். அதே மாதிரி நமக்கு மார்னிங் டைம்ல நம்ம ஜன்னல் வழியாக ஒளி வந்து நேர்கோட்டில் உள்ளே வரதை பார்த்துருப்போம். மூணாவது டயக்ராம் பாருங்க, லேசர் விளக்கின் ஒளி செல்லுதல். லேசர் லைட்ல பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? மூணுலையும் பார்த்தோம்னா ஒளி வந்து நேர்கோட்டில் மட்டும்தான் செல்லுது. ஒளியானது நேர்கோட்டில் மட்டுமே பயணிக்கும். அது தன்னுடைய பாதையை தன்னிச்சையாக மாற்ற இயலாது. இதுவே ஒளியின் நேர்கோட்டு பண்பு. ரொம்ப முக்கியமானதுங்க. ஒளி வந்து நேர்கோட்டில் மட்டும்தான் செல்லும். ஊசித்துளை கேமரா. இதுல வந்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னா ஒளியின் நேர்கோட்டு பண்பை புரிந்து கொள்ள உதவும் எளிமையான கருவி எதுங்க? ஊசித்துளை கேமரா. இதை குறிச்சு வச்சுக்கோங்க. ஒளியோட நேர்கோட்டு பண்பை புரிந்து கொள்ள உதவும் கருவி எதுங்க? ஊசித்துளை கேமரா. இதுல பாருங்க, ஊசித்துளை கேமராவோட டயக்ராம். சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்ய ஊசித்துளை கேமரா பயன்படுத்தப்பட்டது. இவ்வகையான புகைப்படம் எடுக்கும் முறைக்கு சோலோகிராஃபி என்று பெயர். ஊசித்துளை கேமரால நிலையான ஒரு இருக்கிற ஒரு பொருளை மட்டும்தான் படம் எடுக்க முடியும். அடுத்து ஒளியின் எதிரொலிப்பு விதி. எதிரொலிப்பு விதிக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து முகம் பார்க்கும் கண்ணாடிங்க. முகம் பார்க்கும் கண்ணாடி முன்னாடி நம்ம போய் நின்னோம்னா நம்ம முகத்திலிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் கண்ணாடி பரப்பின் மீது பட்டு மீண்டும் எதிரொலிக்குது. ஒளியின் எதிரொலிப்பு பண்பை பயன்படுத்தி கீழே டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இந்த கீழே இருக்க சமதள பரப்பு தான் ஒரு கண்ணாடி அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். பி அப்படின்னு குறிச்சிருக்காங்க இல்லைங்களா, அது வந்து சூரிய ஒளி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கலாம். சூரிய ஒளி மத்திய டைம்ல அந்த சூரிய ஒளி வந்து அந்த கண்ணாடி மேலே படுற மாதிரி நம்ம அந்த கண்ணாடியை காட்டினோம்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல எதிரொலிச்சு ஒரு வெளிச்சம் மாதிரி வருங்க, அந்த கண்ணாடியோட ஷேப்ல வரும். அது நம்ம பார்த்துருப்போம், என்ன ட்ரை பண்ணி பாருங்க. மதிய டைம்ல அந்த சன்லைட்ல படுற மாதிரி கண்ணாடி வச்சு காட்டினீங்கன்னா இந்த சைடு வந்து அந்த ஒளி எதிரொலிக்கும். டயக்ராம்ல பாருங்க, பி வந்து படுகதிர் படுகோணம்னு சொல்றோம். கீழே இருக்கிற பரப்பு வந்து எதிரொலிப்பு பரப்பு, அந்த சைடு கியூங்கிறது எதிரொலிப்பு கதிர். சென்டரா நம்ம ஒரு கோடு வரைகிறோம், அதுதான் குத்துக்கோடு. ஒளியின் எதிரொலிப்பு விதி இதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, எப்போ கேட்டாலும் தூக்கத்தில் கேட்டால் கூட சொல்ற மாதிரி. படுகோணம் எதிரொலிப்பு கோணமும் சமம்.
I equal to R. படுகதிர், குத்துக்கோடு மற்றும் எதிரொலிப்பு கதிர் ஆகியவை ஒரே தளத்தில் அமையும். கீழே இருக்கிறது வந்து ஒரு சமதளம். ஏங்கிறது வந்து படுகதிர், சிங்கிறது வந்து எதிரொலிப்பு கதிர். நடுவில் சென்டரா வந்து வரைஞ்ச கோடு குத்துக்கோடு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம் அப்படிங்கிறாங்க. ஏலேருந்து பிக்கும் பிலேருந்து சிக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் சொல்லுங்க சமமாக இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் என்னமா, படுகதிர், குத்துக்கோடு மற்றும் எதிரொலிப்பு கதிர் ஆகியவை ஒரே தளத்தில் அமையும். கீழே பிங்கிற தளத்தில் தான் படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு மீன் இந்த மூன்றுமே பி அப்படிங்கிற ஒரே தளத்தில் தான் அமையுது. எதிரொலிப்பின் வகைகள் இந்த சைடு டயக்ராம் பாருங்க. ஒழுங்கான எதிரொலிப்பு வளவளப்பான பரப்புல சமதளத்துல பரப்புல இருக்கு. ஒழுங்கற்ற எதிரொலிப்பு பாருங்க, அந்த பரப்பு சமமாவே இல்லை, சொர சொரப்பான பரப்பா இருக்கு, வளைஞ்சு நெளிஞ்சு போற மாதிரி இருக்குங்க. இதுதான் எதிரொலிப்பின் வகைகள். இதை பத்தி தான் கீழே பார்க்க போறோம். ஒழுங்கான எதிரொலிப்பு பார்த்தோம்னா ஒரு சமதளத்தில் இருக்குது. இந்த சைடு ப்ளூ கலரில் இருக்கிறதுலாம் வந்து படுகதிர், ரெட் கலரில் இருக்கிறதுலாம் எதிரொலிப்பு கதிர். ஒரே அளவுக்கு படுகதிர் சமமாக படுது. அந்த அந்த வளவளப்பான பரப்பில் எந்த இடத்துல பட்டாலுமே அது சமமாக தான் எதிரொலிக்கும். ஆனால் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு பாருங்க, படுகதிர் பி எல்லாமே ஒரே சமமாக தான் வருது. ஆனால் எதிரொலிப்பு கதிர் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு திசையில் போகுதுங்க. அதுக்கு காரணம் என்னங்க, சொரசொரப்பான பரப்பு. ஒழுங்கற்ற எதிரொலிப்பு சொரசொரப்பான ப பரப்பில் நிகழும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கல் ஒரு கல் மேலே பட ஒளிப்படும் போது அது வெவ்வேறு திசையில் எதிரொலிக்குது. இவ்வகை நிகழ்வில் எதிரொலிப்பிற்கு பின் ஒளிக்கதிர்கள் வெவ்வேறு திசையில் செல்கின்றன. முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு ஒழுங்கற்ற பரப்புல ஒளிக்கதிர்கள் வெவ்வேறு திசையில் செல்கின்றன. அடுத்தது ஒளிக்கற்றையின் வகைகள். பொதுவாக ஒளி என்பது ஒரே ஒரு கதிர் என்று, ஒளி என்பது பல ஒளிக்கதிர்களின் தொகுப்பு. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஒளி வந்து ஒரே ஒரு ஒளி கிடையாது, அது வந்து பல ஒளிக்கதிர்களோட தொகுப்பு. அதை தான் நம்ம ஒளிக்கற்றைகள் அப்படின்னு சொல்கிறோம். கீழே பாருங்க, ஒளிக்கதிர்களில் இணைக்கதிர்கள், குவிக்கதிர்கள், விரிகதிர்கள் அப்படின்னு சொல்லி டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. டயக்ராம் நல்லா பார்த்து புரிஞ்சுக்கலாம். இணைக்கதிர்கள்னா எல்லா கதிர்களும் ஒரே மாதிரி நேர்கோட்டில் செல்லுது. குவிக்கதிர்கள்னா எல்லா கதிர்களும் ஒரே இடத்துல ஒரே ஒரு புள்ளியில் போய் குவியுதுங்க. விரிகதிர்கள்னா ஒரே ஒரு புள்ளியிலேருந்து எல்லா பகுதிகளுக்கும் கதிர்கள் விரியுது. விரிகதிர்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா டார்ச் லைட்டு. டார்ச் லைட்டில் நம்ம லைட் அடிச்சோம்னா ஒரே ஒரு இடத்துல இருந்து வெளிச்சம் வந்து எல்லா பகுதிகளுக்கும் சைடில் எல்லா பகுதிகளுக்கும் இந்த விரிகதிர்களில் கொடுத்துருக்க மாதிரி பரவுங்க. எக்ஸாம்பிளாக ரொம்ப முக்கியமானதுங்க. வாகனங்களின் முகப்பு விளக்கிலிருந்து வரும் ஒளிக்கதிர்கள் இணைக்கதிர்கள். இணைக்கதிர்களுக்கு எக்ஸாம்பிள் என்னங்க, வாகன முகப்பு விளக்கு. மெழுகுவர்த்தி எதுக்குங்க எக்ஸாம்பிள்? விரிகதிர்களுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்தி ஒரே ஒரு லேம்ப்பு தான், அதோட வெளிச்சம் வந்து விரிகதிர்கள் மாதிரி பரவுறனால அது விரிகதிர்களுக்கு எக்ஸாம்பிள். புக்கில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் மட்டும்தாங்க சொல்கிறேன்.
குவிக்கதிர்களுக்கு என்னங்க எக்ஸாம்பிள்? ஒரு லென்ஸை பயன்படுத்தி ஒளியை குமிக்க முடியும். ஒளியின் வேகம், ஒரு இருட்டா டார்க் ரூம்ல நம்ம சுவிட்ச் போட்ட உடனே லைட் எரியுதுங்க. எவ்வளோ வேகத்தில் ஒளி பரவுதுன்னு நம்மளால சொல்ல முடியாதுங்க. இதற்கு காரணம் வெற்றிடத்தில் ஒளியானது நொடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் செல்லும். ஒளியை விட வேகமாக எந்த ஒரு பொருளும் பயணிப்பதில்லை. வெற்றிடத்தின் ஒளியின் வேகம் என்னங்க? மூணு லட்சம் கிலோமீட்டர் அல்லது மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் செகண்ட். அடுத்து ஒளி எந்தெந்த பொருள்லாம் ஊடுருவோம், எந்தெந்த பொருளாக ஊடுருவாது, எந்தெந்த பொருளாக பகுதியாக ஊடுருவோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒளி ஊடுருவும் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒளியை முழுவதும் தன் வழியே செல்ல அனுமதிக்கும் பொருட்கள் ஒளி ஊடுருவும் பொருட்கள். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கண் கண்ணாடி, கண்ணாடி குவளை, தூய நீர். தூய நீர் வந்து ஒளியை ஊடுருவ செய்யும் பொருள். பேருந்தின் முகப்பு கண்ணாடி ரொம்ப முக்கியமானதுங்க. பேருந்தின் முகப்பு கண்ணாடி ம மற்றதெல்லாம் ஓரளவுக்கு போட்டுருவோம், இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குங்க. பேருந்தின் முகப்பு கண்ணாடி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளியை பகுதியாக தன் வழியே செல்ல அனுமதிக்கும் பொருட்கள். எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு சொர சொரப்பான ஒரு பரப்புக்கு அந்த சைடு ஒரு ஜன்னல்னு வச்சுக்கலாமே, அதுக்கு அந்த சைடு வந்து ஒருத்தர் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுங்க. ஒருத்தர் ஒருத்தர் நின்னாங்கன்னா அது யாரு என்னன்னு நம்மளால தெளிவாக தெரியாது. ஆனால் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் வந்து பகுதியாக ஊடுருவ செல்லும். முழுவதுமாக நம்மளால ஊடுருவி ஒளி ஊடுருவாது நம்மளால பார்க்க முடியாது. ஒளியை தன் வழியே முழுவதுமாக அனுமதிக்காத பொருள் ஒளி ஊடுருவா பொருள். எடுத்துக்காட்டு ஒரு சுவருங்க. சுவருக்கு அந்த சைடு ஒரு மனிதன் நின்னானா நம்மளால பார்க்க முடியாது இந்த சைடு இருந்து. அதே மாதிரி கல் இந்த மாதிரிலாம் ஒளி ஊடுருவா பொருட்கள். இதெல்லாம் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள் தாங்க. நிழல்கள் நிழல்கள் எப்படிங்க உருவாகுது? நிழல்கள் வந்து ஒளி ஊடுருவா பொருளை தான் நிழல்கள் உருவாகும். ரொம்ப முக்கியமான பாயிண்டுங்க. ஒளி ஊடுருவா பொருளை மட்டும்தான் நிழல்கள் உருவாகும். ஒளியானது நேர்கோட்டில் மட்டும்தான் செல்லும், ஒளி வளைந்து செல்லாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நிழல்கள் எப்படி உருவாகுதுன்னு கீழே பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நிழல்கள் எப்பொழுதும் ஒளி மூலத்திற்கு எதிர் திசையில் உருவாகும். ரொம்ப முக்கியமானது இந்த லெசன்ல இந்த பாயிண்ட்ஸ் தாங்க ரொம்ப முக்கியமான. நிழல்கள் எப்போதுமே ஒளி மூலத்திற்கு எதிர் திசையில் தாங்க உருவாகும். நோட் பண்ணி வச்சு. ஒளி புகா பொருட்கள் தன் மீது விழும் ஒளியை, ஒரு கல்லோ இல்லை சுவரை எடுத்துக்கலாம், ஒளி புகா பொருள் அதுன்னு சொல்கிறோம். அது தன் மீது விழும் ஒளியை என்ன பண்ணுங்க, மேலும் பரவாமல் தடுத்து விழுவதால் நிழல்கள் உருவாகின்றன. ஊடுருவா பொருட்கள் அதில் மட்டும்தான் நிழல்கள் தோன்றும். எப்படி தோன்றுங்க? மேலும் அந்த ஒளியை பரவாமல் தடுக்கிறனால மட்டும்தான் நிழல்கள் தோன்றுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னங்க, நிழல்கள் எப்பொழுதும் ஒளி மூலத்திற்கு எதிர் திசையில் மட்டும்தான் உருவாகும். பண்புகள்னு பார்த்தோம்னா எல்லா பொருட்களும் நிழலை உருவாக்குவதில்லை, ஒளி புகா பொருள் மட்டுமே நிழலை உருவாக்குது. தாங்க வளைச்சு வளைச்சு பார்த்துட்டு இருக்கோம். நிழல்கள் எப்பொழுதும் ஒளி மூலத்திற்கும் எதிர் திசையில் தான் தோன்றும். ரொம்ப முக்கியமானது. ஒரு பொருளின் நிழலை கொண்டு அப்பொருளின் தன்மையை கண்டறிய இயலாது. ஒரு நிழலை வச்சு இந்த பொருள் என்ன பொருள், இப்போ வந்து ஒரு நிழல் நாமளே நிற்கிறோம்னா அந்த நிழலை பார்த்து இது ஆனா பெண்ணான்னு கண்டறிய முடியாதுங்க. ஒரு பொருளோட தன்மையை கண்டறிய முடியாது. பொருளின் நிறம் எதுவாக இருந்தாலும் நிழல் என்னங்க, கருப்பா மட்டும்தான் தோன்றும். ஒளி மூலம், ஒளி ஊடுருவா பொருள் மற்றும் நிழல் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமையும். ஒளி மூலமும் ஒளி ஊடுருவா அந்த பொருளும் நிழலும் ஆகிய மூணும் ஒரே நேர்கோட்டில் தான் அமையும். இனங்கள் ஒளியின் முன்னிலையில ஏதோ ஒரு பொருள் சென்டரில் வந்துச்சுன்னா அது மறைச்சிச்சுன்னா அப்போ வந்து அது வந்து கிரகணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இது ரெண்டும் பார்க்கலாங்க. இதெல்லாம் சூரிய சந்திர கிரகணங்களாக ஏற்படுவதற்கு காரணம் என்னங்க? ஒளியின் நேர்கோட்டு பண்பால தான் கிரகணங்கள்லாம் ஏற்படுது. டயக்ராமில் பாருங்க, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டும் ஈஸியானது தாங்க. ஆனால் ரெண்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. சூரிய கிரகணம்னா சூரியனுக்கும் பூமிக்கும், சூரியனுக்கும் நமக்கும் இடையே சந்திரன் வரும்போது சூரிய கிரகணம் நிகழ்கிறது. டயக்ராமில் பாருங்க, சூரியனுக்கும் நம்ம நம்ம பூமினா நாமன்னு வச்சுக்கலாம், நடுவில் சந்திரன், சந்திரன் ஒரு ஒருத்தர் வந்தார்னா சூரிய கிரகணம் தோன்றும். அதே மாதிரி சந்திர கிரகணம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமியானது இருக்கும்போது சந்திர கிரகணம் தோன்றும். முன்னாடி சூரிய கிரகணம் பார்த்துங்க, நமக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்துட்டானாவே அது சூரிய கிரகணம். சந்திர கிரகணம்னா நாம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில நாம் போய் நின்றுட்டோம்னா அது வந்து சந்திர கிரகணம். இது ரெண்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. சமதலாடி, சமதலாடினா நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடி. சமதலாடினா எதிரொலிப்பின் மூலம் பிம்பத்தை உருவாக்கும் ஒரு சமதள பரப்பு. அப்படின்னா கண்ணாடின்னு சொல்லிட்டோம். நம்ம போய் கண்ணாடி முன்னாடி நம்ம நின்று பார்க்கும்போது நம்மளோட இடது பக்கம் கை கண்ணாடியில் வலது பக்கமாக தோன்றும், நம்மளோட வலப்பக்க கை இடது பக்கமாக தோன்றும். அந்த வாய்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பிம்பமானது இடவல மாற்றம் அடையும், அதாவது சிறுவனின் இடப்பக்கம் பிம்பத்தில் வலப்பக்கமாக தோன்றும். கண்ணாடியிலிருந்து சிறுவன் இருக்கும் தூரமும் கண்ணாடியிலிருந்து பிம்பம் இருக்கும் தூரமும் சமமாக இருக்கும். மெய்பிம்பம் மற்றும் மாயபிம்பம். முன்னாடி ஊசி துளை கேமரா பார்த்தோம், அடுத்தது இப்போ சமதள ஆடி பார்க்குறோம். இது ரெண்டும் கம்பேர் பண்ணி படிக்கும் போது மெய்பிம்பம் மாயபிம்பம் கிடைக்குங்க. திரையில் கீழே பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியமானது. திரையில் வீழ்த்தப்படும் பிம்பம் மெய்பிம்பம், திரையில் வீழ்த்த முடியாத பிம்பங்கள் மாயபிம்பங்கள். ஊசித்துளை கேமராவில் பெறப்படும் பிம்பம் தலைகீழானது, ஆடியில் தோன்றும் பிம்பம் நேரானது. ரொம்ப முக்கியமானதுங்க. ஆடியில் தோன்றும் பிம்பம் நேரானது நம்மளுக்கு தெரியுங்க. ஊசித்துளை கேமராவில் பெறப்படும் பிம்பம் தலைகீழானது. ஆடிக்கும் ஊசித்துளை கேமராவுக்கும் இருக்கு டிஃப்ரென்ஸு. ஊசித்துளை கேமரால மெய்பிம்பம், சமதள ஆடியில மாயபிம்பம். பிம்பத்தின் அளவும் பொருளின் அளவும் ஒப்பிடும்போது மாறுபடலாம். எதில்? ஊசித்துளை கேமரால. சமதள ஆடியில ஒரே அளவாக இருக்கும். ஊசித்துளை கேமரால பிம்பம் தலைகீழானது, சமதள ஆடியில நேரானது. வாகனங்களின் பின்புறம் ஏன் சிவப்பு நிற விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன? ரொம்ப முக்கியமானதுங்க. சிவப்பு நிறம் காற்று மூலக்கூறுகளால் குறைவான அளவில் சிதறலடைகிறது. சிவப்பு நிறமானது மற்ற நிறங்களை விட அதிக அலைநீளம் கொண்டது. எனவே சிவப்பு நிறம் காற்றின் அதிக தொலைவு பயணிக்கும். அடுத்தது நிறமாலையில நிறங்கள் பற்றி பார்க்கலாம். கண்ணுறு ஒளியின் ஒளிப்பட்டை என்னங்க? விப்கியார், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாங்க. வயலட், இண்டிகோ, ப்ளூ இதெல்லாம் படிச்சுக்காங்க. என்பது ஒரு நிறம் அல்ல. வெண்மை என்பது கண்ணுறு ஒளியின் அனைத்து நிறங்களின் கலவையாகும். வெள்ளை அப்படிங்கிறது அது ஒரு கிடையாதுங்க. விப்ஜியார்னு படிச்சோம் இல்லையா, அந்த எல்லா நிறங் நிறங்களும் கலந்த ஒரு கலவை தான் வெள்ளை. வெள்ளைங்கிறது ஒரு நிறம் கிடையாது. இது கூட டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறது வாய்ப்பு இருக்குங்க. இந்த டயக்ராமில் பாருங்க, ஒரு முப்பட்டகம் வழியே வெள்ளொளியை செலுத்தும் போது அது ஏழு வண்ணமாக கண்ணுறு ஒளியாக பிரிகை அடையுது. வெள்ளைங்கிறது ஒரு நிறம் கிடையாதுங்க. கண்ணுறு ஒளியோட நிறங்களின் தொகுப்பு தான் வெள்ளை.
இது நிறங்களின் தொகுப்பு. இப்போ விப்ஜிஆர்னு ஏழு நிறங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அதில் முதன்மை நிறங்கள் எதுனா சிவப்பு, பச்சை, நீலம். இது மூணும் தனித்துவமான நிறங்கள். இது மூணும் முதன்மை நிறங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இது மூணு கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு நிறம் கொடுத்துட்டு நான் இது நாலில் முதன்மை நிறங்கள் அல்லாதது எது அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாங்க. நல்லா படித்து வச்சுக்கோங்க. முதன்மை நிறங்கள் எதுங்க? சிவப்பு, பச்சை மற்றும் நீலம் மூணும் முதன்மை நிறங்கள். கீழே பாருங்க, டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, இன்னொரு முக்கியமான பாயிண்ட். முதன்மை நிறங்களை சமமான விகிதத்தில் ஒன்றாக கலக்கும் போது என்ன நிறம்ங்க தோன்றும்? வெள்ளை நிறம். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. முதன்மை நிறங்கள் என்னங்க? சிவப்பு, நீலம், பச்சை. டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் இதே மாடலில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. இந்த சேம் கொஷின் இல்லைங்க, ரெண்டு நிறங்களை கலக்கும் போது என்ன நிறம் தோன்றும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப முக்கியமானது படிச்சுக்கோங்க. சிவப்பு, நீலம், பச்சை மூன்றும் முதன்மை நிறங்கள். இதை சம விகிதத்தில் கலக்கும் போது என்ன நிறம் தோன்றுங்க? வெள்ளை நிறம். இது மூணையும் கொடுத்துட்டு என்ன நிறம்னு கேட்டாங்களா? கருப்பு, பச்சை, ஆரஞ்சு, ரோஸ் அப்படி கொடுத்தாங்களா? நம்ம வெள்ளைன்னு எழுதிக்கணுங்க. இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இந்த லெசனில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி குயிக்காக ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாமா? ஒளி அப்படிங்கிறது ஒரு வகை ஆற்றல். இயற்கை ஒளி மூலங்கள்னா சூரியன், செயற்கை ஒளி ஒளி மூலங்கள்னா மெழுகுவர்த்தி, நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பல்பு, இதெல்லாமே செயற்கை ஒளி. ஒளி எப்போதுமே நேர்கோட்டில் தான் செல்லும். வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் இல்லைங்க, மூணு இன்ட்டு பத்தினடி எட்டு மீட்டர் பர் செகண்ட். எதிரொலிப்பு விதிகள் பார்த்தோங்க. படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு இவை ஒரே தளத்தில் அமையும். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம். துளை கேமரா பார்த்தோம். சமதள ஆடி பார்த்தோம். சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் நேரான மாய பிம்பம். ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம் தலைகீழான மெய்பிம்பம். சூரிய கிரகணம் எப்படி தோன்றுங்க? சூரியனுக்கும் நமக்கும் நடுவில் சந்திரன் வந்தால் சூரிய கிரகணம் தோன்றும். சந்திர கிரகணம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் நாம் பூமி போயிட்டா சந்திர கிரகணம் தோன்றும். நாமன்னு சொல்றது பூமிங்க. பிரிகை பார்த்தோம். அதிக அலைநீளம் கொண்ட நிறம் எதுங்க? சிகப்பு. குறைந்த அலைநீளம் கொண்டது ஊதா. முதன்மை நிறங்கள்னா என்னங்க? சிகப்பு, பச்சை, நீலம். இது மூணும் முதன்மை நிறங்கள். இது மூணு சேர்ந்தா என்ன நிறம் தோன்றுங்க? சரியான விகிதத்தில் முதன்மை நிறங்கள் சேர்ந்து தோன்றுவது வெள்ளை. வெள்ளைங்கிறது ஒரு நிறம் கிடையாது, ஏழு வண்ணங்களின் தொகுப்பு. இப்போ கொஸ்டின் பார்த்துடலாம். அது எப்பொழுதும் டேஸில் செல்லும். இந்த பண்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறதுனா ஆன்சர் நேர்கோட்டில் நிழல்கள். ஒளியானது எப்போதும் நேர்கோட்டில் தான் செல்லும். ஒரு சுவர் இருக்குன்னா அந்த இடத்துல நேர்கோட்டில் அந்த சைடு செல்ல முடியாதனால தான் நிழல்கள் உருவாகுது. ஆப்ஷன் செகண்ட் தான் கரெக்ட். ஆடியில் படும் ஒளியானது எதிரொலிக்கப்படுகிறது. மூணாவது டேஸ் பரப்பு ஒளியை எதிரொலிக்கிறதுனா கண்ணாடி பரப்பு ஒளியை எதிரொலிக்குது. ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். உங்கள் பிம்பத்தை பளபளப்பான பரப்பில் பார்க்க இயலும், ஆனால் மரமேஜையில் பரப்பில் பார்க்க இயலாது. ஏன்னா ஒழுங்கான எதிரொலிப்பு பளபளப்பான பரப்பில் நடைபெறும். பளபளப்பற்ற பரப்பில் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு தான் நடைபெறும். அதனால பார்க்க முடியாது. கீழ்கண்டவற்றுள் எது பகுதி ஊடுருவும் பொருள்னா மேகம். ஃபர்ஸ்ட் இருக்க கண்ணாடிங்க முழுவதும் ஊடுருவும் பொருள். நீரும் தூய நீரும் முழுவதும் ஊடுருவும் பொருள். மரம் வந்து ஒளி ஊடுருவா பொருள். ஒளியானது டேஸ் எதிரொலிப்பு நடைபெறுகிறதுனா எதிரொலிக்கும் பரப்பை அடையும் போது எதிரொலிப்பு நடைபெறுகிறது. கீழ்காணும் எப்பொருள் ஒளியை நன்கு எதிரொலிக்கும்னா சமதள ஆடி தான் நன்கு எதிரொலிக்கும் மற்ற எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது. சிவராஜன் ஒரு மீட்டர் அளவுகோலை காலை ஏழு மணிக்கு விளையாட்டு மைதானத்தில் நேர்குத்தாக நிற்க வை. பகலில் தோன்றும் அளவுகோலின் நிழலானது காலையில் தோன்றிய நிழலை விட குறைவான நீளத்தில் கொண்டுள்ளது. ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம் தலைகீழானது ஏனெனில் ஒளியானது நேர்கோட்டில் செல்லும். பின்வரும் எந்த கூறு நிழல்கள் உருவாக்கத்தை விளக்குகிறதுனா ஃபர்ஸ்ட் ரெண்டுமேங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆ மற்றும் ஆ சரியானது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு சமதள ஆடியானது உருவாக்கும் பிம்பம் டேஸ் பிம்பமாகும். நேரான மாய பிம்பம். டேஸ் எதிரொலிப்பானது பொருட்களை காண உதவுகிறதுனா ஒளி எதிரொலிப்பு பொருட்களை காண உதவுகிறது. ஒளிக்கதிர்கள் பளபளப்பான பரப்பின் மீது விழும்போது அவை டேஸ் அடைகின்றன, ஒழுங்காக சிதறலடைகின்றன. சூரிய ஒளியானது டேஸ் வண்ணங்களின் கலவைனா பல வண்ணங்களின் கலவை. ஒரு வெள்ளொளியானது ஏழு வண்ணங்களாக பிரிகையடையும் நிகழ்வு நிறப்பிரிகை. சந்திரன் சூரியனிடமிருந்து ஒளிக்கதிர்களை பெற்று எதிரொலிக்கச் செய்கிறது. டேஸை பயன்படுத்தி சூரிய ஒளியை அடங்கியுள்ள வண்ணங்களை பிரிக்கலாம்னா முப்பட்டகம். சொரசொரப்பான பரப்பின் மேல் டேஸ் எதிரொலிப்பு நடைபெறும்னா ஒழுங்கற்ற எதிரொலிப்பு. ஆடியின் முன் நிற்கும்போது உன் வலக்கையின் பிம்பம் இடக்கையின் பிம்பமும் ஒரே மாதிரியாக தோற்றமளிக்கும். தவறானதுங்க, வெவ்வேறு மாதிரியாக தோற்றமளிக்கும். சூரிய ஒளியானது நீர்த்துளிகளின் மூலம் நிறப்பிரிகை அடைந்து வானவில் தோன்றுகிறதுனா சரியானது. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் இடவல மாற்றம் அடைகிறது. எனவே பெரிஸ்கோப் மூலம் தோன்றும் பிம்பமும் இடவல மாற்றம் அடைகிறதுனா அது தவறானது. சூரிய ஒளியை கோள்கள் எதிரொலிப்பதன் காரணமாக அதனை காண முடிகிறதுனா சரி. புத்தகத்தின் மேற்பரப்பு ஒளியை எதிரொலிப்பதால் புத்தகத்தை நாம் காண முடிகிறதுனா சரியானது. ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம் நேர்மாறு பிம்பமாகும் அப்படின்னு சொல்றாங்க, சரி. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் தலைகீழ் மாற்றம் அடைகிறதுனா தவறுங்க. சமதள ஆடி ஒளி ஊடுருவா ஒரு பொருள். தவறுன்னு குறிச்சிருக்குங்க, அது சரின்னு மாற்றிக்கோங்க. நைன்த் கொஸ்டின், சமதள ஆடி ஒளி ஊடுருவாத ஒரு பொருள் தாங்க. நம்ம கண்ணாடி வந்து ஒளியை செலுத்துனோம்னா அது ரிஃப்ளெக்ட் எதிரொலிப்பு தான் ஆகும், ஒளி ஊடுருவாதுங்க. நான் தவறுன்னு குறிச்சிருக்கேன், அது சரின்னு போட்டுக்கோங்க. அடுத்து பத்தாவது, ஒரு பொருளின் நிழல் பொருளில் இருக்கும் அதே பக்கத்தில் அமையும். தவறுங்க, எதிர்பக்கத்தில் தான் அமையும். நம்மை சுற்றி இருக்கும் பொருட்கள் ஒளியின் ஒழுங்கான எதிரொலிப்பின் மூலமே காண்கிறோம்னா சரியானது. பொறுத்துக. நேர்கோட்டு பண்புனா ஊசித்துளை கேமரா, சமதள ஆடி பெரிஸ்கோப், மின்மினி பூச்சி ஒளிரும் பொருள், நிலா ஒளிரா பொருள், அகன்ற ஒளி மூலம் புறநிழல், ஒழுங்கான எதிரொலிப்பு பளபளப்பான பரப்பு, சூரியன் முதன்மை ஒளி மூலம். ஏழு வண்ணங்கள்லாம் நிறப்பிரிகை. நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாங்க.